விழுப்புரத்தில் இந்தியகாரல் மார்க்ஸ்கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி திடலில் இந்திய காரல் மார்க்ஸ்கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் குருதேவன் தலைமையில் வல்லனூர் பேரூராட்சிக்குட்பட்ட பக்கமேடு, வாணிச்சத்திரம், கண்டமங்கலம் ஒன்றியம் அர்பீசம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமங்களில் ஆதிதிராவிட மக்கள் 2022ஆம் ஆண்டிலிருந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் வருவாய்த்துறை ஒரு கண் துடைப்பாக கபட நாடகம் அரங்கேற்றிய வருவாய்த்துறையே அந்த பகுதி கிராம மக்களின் மனுவின் மீது விசாரணை நடத்தி சென்றார்கள். பக்கமேடு கிராமத்தில் வீடு கட்டி வசிப்பவர்களுக்கும் வீட்டுமனை பட்டா வழங்க தகுதியிருந்தும் அலைக்கழிப்பு செய்யும் வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எந்த நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் வருவாய்த்துறையை கண்டித்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் பாலமுருகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயகாந்தன், மாநில குழுக்கள் நாகப்பன், மான்விழி, ஒன்றிய செயலாளர் செல்வி, வளவனூர் நகர செயலாளர் சத்யவாணி, கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வி, கோலியனூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் ரேவதி, மீனா, ஒன்றிய குழுக்கள் அபர்ணா தேவி, அஞ்சலை தேவி, கண்டமங்கலம் துணை செயலாளர் அஞ்சலாட்சி மற்றும் இந்திய காரல் மார்க்ஸ்கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
வேணும்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். நாங்கள் ஒரு 4-5 ஐட்டமாக மனு கொடுத்தோம். அது எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அதுக்கு உண்டான நாங்கள் போராட்டத்துக்கும் 2 டைம் வந்திருக்கோம். இப்போ கடைசி முடிவாக நாங்கள் இப்போ இந்த போராட்டத்துக்கு நீண்ட நாள் போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் வாய்க்கா புறம்போக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மனப்பட்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தண்ணி வசதி, வீட்டு வரி வசதி எல்லாருமே கொடுக்குறாங்க. இப்போ ஒரு 9 வருஷமாக 5 வருஷமாக கொடுக்கல, அதையும் நிறுத்திட்டாங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. அந்த மன இருக்கிற வீட்டில் நாங்கள் ஒரு 3 தலைமுறையாகவே அங்கேயே இருக்கிறோம், வசிக்கிறோம். எங்களுக்கு மனப்பட்டா வீடு கொடுக்க மாட்டாங்க, வேறு மாற்று இடமும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அரசாங்கத்தை கேட்கும்போது இது வந்து எதுவுமே கிடையாது, நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம், இது புறம்போக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மனைக்காரர்கிட்டையும் போய் நாங்கள் கேட்டுட்டோம். நாங்கள் எங்கள் சார் கட்சி மூலியமாக நாங்கள் வந்து கேட்டு மனு கொடுத்துட்டோம். இப்போ எங்கள் கட்சி மூலியமாக நாங்கள் மனு வேறு இடம் கேட்கறதுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். ஒரு 80 வீடு நாங்கள் வாய்க்க புறம்போக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இடம் வேணும், மாற்று இடம் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அரசாங்கம்.
அதில் வீடுலாம் கொடுத்துறாங்க பாருங்க, அதை பற்றி சொல்லுங்க.
வீடு கொடுத்துருந்தாங்க சார், 2 லட்ச ரூபாய் வீடு கொடுத்துருந்தாங்க, கவர்மெண்ட் வீடு கொடுத்தாங்க. ஆனால் பாதியிலே நிற்கிது. அது மறுபடியும் என்ன சார், வீடு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வாய்க்கா போகிறப்ப அது பில்லு கொடுக்க முடியாது. 2 பில்லு வச்சுட்டாங்க, பாதி வீடு கட்டியாச்சு. அதுக்கப்புறமா வந்து அவங்க வாய்க்கா போகிறப்ப இது எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் சார் ஒரு 12 வீடு கொடுத்துருக்காங்க சார். அது பாக்கி போகிறப்ப தெரிஞ்சு அதில் வீடு கொடுத்தாங்க. அதை கட்டி பாதியில் நிற்கிது. இதுக்கு மட்டும் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க சார். அதில் எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வெளில தானே வாங்கிட்டு போகணும் அப்படின்றாங்க. நாங்கள் எங்ககிட்ட வசதி கிடையாது சார். நாங்கள் அன்றாட காசு தான், நாங்கள் ஓடினா தான் எங்களுக்கு சம்பளம். நாங்கள் எப்படி சார் வெளில போய் வாங்க முடியும்? எங்கள் கவர்மெண்ட் தான் சார் எங்களுக்கு உதவி சொல்லணும்.
சரி.
என் பேர் அஞ்சனா தேவி சார். நாங்கள் ஆலங்குப்பம்.
காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே விழுப்புரம் மாவட்டத்திலே ஆதி திராவிட மக்களுக்கு 3 கிராமங்களுக்கு மனைப்பட்டா வழங்க கோரி 2022ஆம் ஆண்டிலிருந்து தொடர் போராட்டம் எனது தலைமையிலே நடைபெற்று வருகின்றது.
கேமரா பாருங்க.
இன்று இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கிழக்கு மாவட்ட செயலாளர் தோழர் குருதேவன் தலைமையிலே இன்று காத்திருப்பு போராட்டத்தை இங்கே நடத்த ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த ஏற்பாட்டை ஒட்டி விழுப்புரம் காவல்துறை இந்த போராட்டத்தை தள்ளி வைக்க பார்த்தார்கள். அதற்கு பிறகு மாவட்ட கண்காணிப்பாளரிடம் இந்த போராட்டத்தோடைய தன்மையை சொல்லி அனுமதி பெற்று இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது 3 கிராமத்தான ஆதிதிராவிட மக்களுக்கு நீண்ட காலமாக மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த பகுதி பேரூராட்சியாக இருக்கக்கூடிய வளவனூர் பகுதி ஆதிதிராவிட மக்கள் பக்கமேடு, வாணிச்சத்திரம், கண்டமங்கலம் பகுதி அற்புசம்பாளையம் பஞ்சாயத்து ஆலங்குப்பம் கிராமத்திலே நீண்ட நாட்களாக பல தலைமுறையாக வீடு கட்டி வசிக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இன்று போராட்டமாக அறிவிக்கிறோம். தமிழக முதலமைச்சர் உடனடியாக இந்த மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு உத்தரவிட்டு இந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல ஏற்பாடை செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இப்படி தொடர்ந்து இந்த போராட்டம் நீடித்தால் வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலை இந்த 3 கிராமம் எங்கள் கட்சி இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே புறக்கணிப்போம். நான் NR Balamurugan, மாநில தலைவர், கட்சியுடைய நிறுவனர்.
ஓகே.